புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சூழலும் கூட்டணி நிலைப்பாடும் குறித்து அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், தேசிய தலைவர் டாக்டர் VSisaacAyya அவர்களுடன் ஒரு சிறிய செய்தி அலசல். இன்றைய கூட்டணி நிலைப்பாடு, அரசியல் சூழல் களம் எப்படி இருக்குதுங்க ஐயா?
இன்றைய கூட்டணி நிலைப்பாடு, அரசியல் சூழ்நிலை தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றமாக சென்று கொண்டிருக்கிறது. அரசியல் சூழ்நிலைகள் பார்க்கும்போது ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு எல்லோரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி நிலவரம் பார்க்கும்போது தன்னுடைய கட்சியை பலப்படுத்தவும் தான் அதிகாரத்திற்கு வரவும் அவர்கள் தன் சுயநலத்தோடு இந்த கூட்டணிகளை அமைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. காரணம், அந்தந்த கட்சிகள் இப்பொழுது அமைத்து கொண்டிருக்கிற கூட்டணி தமிழகத்தின் மக்களிடையே ஒரு சில பெரிய வெறுப்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஒரு சில பிரதான கட்சிகள் கூட்டணி அமைத்து கொண்டிருக்கிறார்கள், அமைத்தும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டணி கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் மக்களுக்கு என்ன பயன்? குறிப்பாக சமயம் சார்ந்த மக்களுக்கு என்ன பயன், பாதிப்பு என்று சொல்லப்படும் போது வட மாநிலங்களில் நடக்கிற கலவரங்களை பார்க்கும் பொழுது தலித் மக்களுக்கும் இஸ்லாமியர் மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் ஏற்படுகிற பாதிப்பை நாம் கண்கூடாக அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே அங்கு ஆட்சி பெரும்பான்மை மாநிலங்கள் பிடித்து கொண்டிருக்கிறவர்கள் தமிழகத்திலும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித் மக்கள் பெரும்பான்மை மக்களாக இன்றைக்கு இருக்கின்ற இந்த மூன்று மதம் சார்ந்த மக்கள் பெரும் பாதிப்பை உருவாக்கக்கூடிய கூட்டணி தான் நிலவுகிறது. அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித் மக்களும் பெரும் பாதிப்பை அடைவார்கள். ஆகினாலே மக்கள் யோசிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் வந்திருக்கிறார்கள். தன்னுடைய கட்சி பலப்பட வேண்டும். வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் ஒன்று சேர்ந்து ஒரு பிரதான கட்சியில் போய் இணைந்திருக்கிற சூழ்நிலைகளையும் பார்க்கிறோம்.
ஆனால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர தமிழகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்கிற சூழ்நிலையை அவர்கள் கருத்தில் கொள்ளாமல் இருப்பது வருந்தக்கூடிய ஒரு செயலாகும். ஆகினாலே கூட்டணிகள் கட்சிகளாக கூட்டணி பேசிக்கொண்டு உலாவிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு கட்சிகளும் எப்பக்கம் திரும்பினால் நமக்கு வாய்ப்பு வரும், நாம் அதிகாரத்திற்கு போவோம் என்ற சூழ்நிலையில் இன்றைக்கு கூட்டணிக்காக ஒரு சில கட்சிகள் அங்குமிங்குமாக சுற்றி வருவதை நாம் பார்க்கிறோம். தமிழகத்தின் நலன் கருதி, தமிழகத்தினுடைய மக்களின் நலன் கருதி உருவாக்கப்படுகிற கூட்டணி தான் தமிழகத்தில் வெற்றி பெறும். குறிப்பாக தமிழக மக்களில் சமயம் சார்ந்த மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு தொடர்ந்து வட மாநிலங்களில் ஏற்படுகிற பாதிப்பு தமிழகத்தில் வந்துவிடுமோ என்ற நிலைப்பாடு தமிழக சிறுபான்மை மக்களும் தலித் மக்களுக்கும் மிகப்பெரிய ஐயப்பாடு உள்ளது. ஆகினால் இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைக்கும்போது சற்று தெளிவாக சிந்தித்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மாற்றம்தான் தமிழகத்தில் நடக்கப் போகிறது என்பது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகினால கடந்த காலங்களிலே தமிழகத்திற்கு ஏற்படுகிற பாதிப்பும் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளும் வராமல் இருக்கிறது என்பது மக்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகினால் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ஐயா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல கட்சிகள் கூட்டணி நிலைப்பாட்டில் தீவிரம் காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் எல்லா கட்சிகளும் கூட்டணி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்கள் கட்சியான, தங்களுடைய கட்சியான அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது முன்கூட்டி தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் 2026 எங்களுடைய இலக்கு அப்படின்னு அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இருக்குது. தவெகவுடன் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தற்போது செயற்குழுவை கூட்டி முடிவு செய்ய இருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாடு, நாங்கள் கடந்த 25 ஆண்டுகளாக அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு தமிழகம் முழுவதும் மற்ற மாநிலங்களிலும் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியை வளர்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போது எங்களுடைய நிலைப்பாடு, இந்த திராவிட கட்சிகள் இந்த சிறுபான்மை மக்கள் சார்ந்திருக்கிற கட்சிகளை மதிப்பதே கிடையாது. திராவிட கட்சிகள் சிறுபான்மை மக்கள் கேட்கின்ற இந்த இடஒதுக்கீடுகள் எதையுமே அவர்கள் தன் காதில் விழுவதும் கிடையாது, எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும், உயர்வு கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி போராடி வருகிறது. இந்த போராட்டத்தின் நிமித்தமாக நாங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறோம் என்றால், 234 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான பெரும் வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். திட்டவட்டமாக 234 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிடுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நல்லதொரு கட்சிகள் தமிழ்நாட்டு மக்களின் நலன் கொண்டு சமயம் சார்ந்த, சாதி சார்ந்த அத்தனை சமூகத்தின் மக்களையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடுகள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள், உயர்வுகள் கொடுக்கிற பிரதான கட்சி அல்லது வளர்ந்து வருகிற கட்சி, ஆட்சி அமைக்க நினைக்கிற கட்சி ஒருவேளை அது உருவானால் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி அந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போதைய எங்களுடைய நிலைப்பாடு 234 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம். அதற்கான வேட்பாளரை தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். 3 மாதங்களுக்கு பிறகுதான் முடிவெடுக்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழகத்தினுடைய கூட்டணி நிலவரம் என்பது எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்துதான் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி அடுத்த கட்ட முடிவை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றிங்க ஐயா. வணக்கம்.
நன்றி.